வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கையில் இருப்பது மந்திர கோலா மருத்துவ கோலா? பிரேமலதாவின் கையில் கரக்கோல் வைத்திருக்கும் கணக்கு என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திமுகவிலும் அதிமுகவிலும் கூட துணை பொதுச் செயலாளராக இருந்தவர்தான் நாஞ்சில் மனோகரன். அவர் தனது கையில் எப்போதுமே கோல் ஒன்றை வைத்திருக்கிறார் என்று செய்திகள் வெளிவந்தன. அதற்குள்ளே அவர் ஏதோ மைத் மறைத்து வைத்திருக்கிறார் என்ற செய்திகள் வெளிவந்தன. கருணாநிதியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு எம்ஜிஆர் பக்கம் மனோகரன் போனது கூட அவரை மந்திரக்கோள் என்று எழுத்துக்களில் வசனம் பாடியவர்தான் கருணாநிதி. மீண்டும் அவர் கருணாநிதியின் தம்பி ஆனபோது கூட அவரை மந்திரக்கோள் மைனர் என்றுதான் ஜெயலலிதா போன்றவர்களெல்லாம் கிண்டல் அடித்தார்களாம். இப்போது அதுவல்ல விஷயம். அப்போது இருந்து மந்திரக்கோலை தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதாவும் இப்போது கையில் வைத்திருக்கிறார். அண்மையில் விருதாச்சலம் விருதீஸ்வரர் கோயிலுக்கு மகனும் தம்பியும் அழைத்து கொண்டு வந்த பிரேமலதா அவர்கள் கையில் அந்த மந்திரக்கோள் இருந்ததாக செய்திகள் வெளிவந்தன. இது என்ன புதுசா கையில் கோல் வச்சிருக்கீங்க என செய்தியாளர் கேட்டதுக்கு அது ஒன்றுமில்லை, கட்சி தொண்டர்கள் ஒருவர் பிரியத்துடன் அவர் அளிப்பாங்க பங்கு அன்பளிப்பாக தந்தது என்றும் அவர் கேட்டுக்கொண்டதால் இதை கையில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி கடந்து விட்டாராம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அப்படி என்ன சொன்னார்? அவரது கட்சி வட்டாரத்திலே இது குறித்து விசாரித்த போது அந்நியார் கையில் வைத்திருப்பதுதான் சாதாரண கோல் இல்லை, அது கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட விசேஷமான கோல் என்றும் இதை கையில் வைத்திருக்கும் எதிர்ப்பலைகளெல்லாம் விலகி பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்றும் இது கையில் இருந்தால் நிச்சயம் காரியம் கைகூடும் என ஜோதிடர்கள் சொல்கிறார் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அப்படி தங்களது ஆஸ்தன ஜோதிடர்கள் சொன்னதே பேரிலே அந்நியார் அவர்கள் இந்த கோலை கையில் எடுத்து வர ஆரம்பித்திருக்கிறார் என்றும் அவர் கட்சி தரப்பிலிருந்து தகவல் வெளியாகிறதாம். அதாவது ஆனால் இது தொடர்ந்துதான் அதையும் முழுமையாக ஏற்காத ஆன்மீக நண்பர்கள் சிலர் கருணாநிதி ரோகிணம் நட்சத்திரங்கள் என்று ரிஷபராசியில் பிறந்தவர் என்பதால் குருபலம் பெறுவதற்காக அவர் மஞ்சள் துண்டை அணிகிறார் என வாதம் செய்கிறார். இதனிடையேதான் எங்கள் நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் கூட அளித்த மஞ்சள் சால் அணிவை அணித்தால் தான் கருணாநிதி அவர்கள் மீண்டும் அரியணையில் அமர முடிந்ததாம் என பாமக தரப்பிலிருந்து மஞ்சள் சால்வை மகிழ்மிக்கு சொந்தம் என கொண்டாடி வருகிறாராம். இந்த நிலையில் தான் காலை நேரத்தில் கூட வாக்கிங் சைக்கிங் என்று மக்களை சந்தித்து வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் கூட கடந்த மூன்று வருடங்களாகவே வாக்கிங் செல்லும் போது சமயங்களில் கையில் இருக்கும் கருங்காலி கோலை வைத்திருப்பார். ஆனால் மிக நம்பிக்கையில் ஸ்டாலின் அவர்கள் நாட்டமில்லை என்றாலும் கூட அவரது துணை விநாயகர் துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஜோதிடர்களின் ஆலோசனையை கேட்காமல் எந்த ஒரு காரியத்திலுமே இறங்குவதில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். அவர் ஆஸ்தான ஜோதிடர்கள் ஆலோசனைப்படியே ஸ்டாலின் அவர்கள் தனது கையில் இருக்கும் கருங்கோலை வைத்திருப்பதாக ஒரு சிலர்கள் சொன்னாலும் கூட கருங்காலி கோயிலுக்கு மருத்துவ குணம் இருப்பதாகவே தளபதி அதை கையில் வைத்திருக்கிறார் என்கிறார்கள் உடன்பிறப்புகள். இது குறித்து நம்மிடம் பேசிய கடலூரைச் சேர்ந்த ஜோதிடர் ஒருவர் கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட இந்த கோலானது கருக்கோள் என்று சொல்லுவோம். பெரும்பாலும் இதை செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள்தான் பரிகாரத்துக்காக பயன்படுத்துவது வழக்கம் என்றும், செவ்வாய் தோஷமுள்ள ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் ஒரு பெரிதாக பாதிப்பும் எதுவும் இருக்காது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இருவரில் ஒருவருக்கு மட்டுமே செவ்வாய் தோஷம் இருந்தால் அது சில கோளாறுகளை காட்டும். அப்படியான சிக்கல் வராமல் இருக்க கருங்கோலை கையில் வைத்திருந்தால் நல்லதென்று, மற்றபடி இந்த கோளுக்கு வேறொரு விசேஷ குணங்களெல்லாம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றும் அந்த ஜோதிடர் தெரிவித்திருந்தாராம். இந்த மந்திரக்கோள் மருத்துவ கோளா தளபதியார் வழியில் இப்போது அந்நியாரும் அதை கையில் எடுத்து ஆரம்பித்திருக்கிறார்கள். இருவரும் நினைப்பது இனிதே நிறைவேறுகிறதா என்று எதிர்பார்க்கலாம் என்று அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.